சொக்கிக்கோலம் செங்கமலம் பட்டணத்தை சுத்தி சுத்தி பார்க்க வந்தாளா. பாவாடத்தான் கீழே ஆட பூவாடத்தான் மேலே, மத்தியில தாவணையால் மூடி வச்சாலே, மத்தியில தாவணியால் மூடி வச்சாலே. பொட்ட புள்ள காத்திருந்தா பஸ்ஸுக்காகத்தான், ஒருத்தன் பக்கத்தில வந்து நின்னா கிஸ்ஸுக்காகத்தான். பல்லிழிச்சான் சைடடிச்சான் போக்கிரி பச்சா, அவ பளீருன்னு ரெண்டு அரை பொடரியிலே வச்சா, அவ பளீருன்னு ரெண்டு அரை பொடரியிலே வச்சா. சொக்கி கோலம் செங்கமலம் பட்டணத்தை சுத்தி சுத்தி பார்க்க வந்தாளா, பட்டணத்தை.